சாக்கடையில கை வச்சுட்டா கிருமி. அப்ப கிருமி அழிக்க ஹமாம் போடு, லைபாய் போடு, சிந்தால் போடு. நீனும் உங்க அக்கா மாதிரி டாக்டர் ஆகணுமா? ஐயோ உனக்கு தேவையா பொல்யூஷன்? விஞ்ஞானிகளும் ஆய்வாளர்களும் எழுதுவதை விட இந்த முதலீடு செய்து வைத்திருக்கிற முதலாளிகள் இருக்கிறான் பாத்தீங்களா, அவன் பேசுற பேச்சு அதிகம். ஏன்னா அவன் தான் திரும்ப திரும்ப அவனுக்கு அவன் பிசினஸ். கிருமி கெட்டதுன்னு யாரு சொன்னாரோ கண்டுபிடிச்சாரோ அதே ஆளுதான் கிருமி கெட்டது இல்லப்பா, அது நல்லதுதான்ப்பா, ஏதாவது கெட்டு போச்சுன்னா அதை திங்கிறதுக்கு தாண்டா கிருமி வரும் அப்படிங்கிறத நிரூபிச்சார். கிருமி எங்க எப்ப வந்துச்சு? பூச்சி எப்ப வருது? பூச்சி வந்துருச்சு, கிருமி வந்துச்சுங்களே, எப்ப வந்துச்சு? ஒரு நாய் செத்து கிடக்குது, பூரா அப்படியே கிருமி அரிச்சு பாக்டீரியா அப்படி கிடக்குது. எப்போ செத்த பிறகு வந்துச்சா, உயிரோடு இருக்கும் வந்துச்சா? அப்ப என்ன பண்ணுது? பூமியில ஒரு செத்த பிணம் ஒண்ணு கிடக்குது, அதுல இருந்து கெட்ட வாடை வந்துகிட்டு இருக்குது, இது உலகத்துக்கு பயன் இல்லாதது. அப்படியானால் இந்த இடத்துல இருந்து இதை டிஸ்போஸ் பண்ணணும். பண்றதுக்கு எவனுமே இல்ல, இருந்தா தூக்கி பூமியில புதைச்சிருப்பான், ஒருத்தர் அந்த வேலையை செய்யல. அப்ப இறைவன் அங்கிருந்தே ஒன்றை உண்டாக்குகிறான், அது அதை தின்று அதுவே இல்லாமல் போகிறது. அவ கழிவுகளை அகற்றி அசுத்தங்களை நீக்குவதற்காக உலகத்திலே பிறப்பெடுக்கிற கிருமிகள் கெட்டவையா நல்லவையா?